SPUMI எனப்படும் இந்திய தொழில் முனைவோர் கடனுதவி திட்டத்தின் கீழ் கடந்த மே 31ஆம் தேதி வரையில் மொத்தம் 29,136 இந்திய தொழில் முனைவோர் கடனுதவியை பெற்றுள்ளனர். கடந்த 2008ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட இத்திட்டத்தின் வழி இதுவரை 45 கோடியே 80 லட்சம் ரிங்கிட் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாடு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். SPUMI திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தெக்குனுக்கு 42 கோடியே 10 லட்சத்து 5000 ரிங்கிட் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டத்தின் கீழ் இவ்வாண்டு 666 பேர் 1 கோடியே 80 லட்சம் ரிங்கிட் கடனுதவியை பெறுவதாகவும் டத்தோ ரமணன் விவரித்தார். மேலும் இந்திய தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் வகையில் 2 மாதங்களுக்கு முன்னதாக அறிமுகப்படுத்தப்பட்ட SPUMI கோஸ் பிக் திட்டத்திற்கு 81 பேர் விண்ணப்பித்திருந்த வேளையில் அவர்களுக்கு 72 லட்சம் ரிங்கிட் கடனுதவி வழங்கப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
5 ஏப்ரல் வந்து நம்மள SPUMI கோஸ் பிக் நம்மள லான்ச் பண்ணியிருக்கோம். இது எல்லாம் 51 அப்ளிகேஷன் 5 ஏப்ரல்லேருந்து. ஸோ ரெண்டே ரெண்டு மாதத்தில் வந்து நம்ம 2.5 மில்லியன் வந்து கொடுத்துருக்கோம். முதல்ல அத்தனை பேர் வந்து 100,000 லோன் கிடச்சிச்சு. அவங்கள வந்து எல்லாம் புது அப்ளிகேஷன்.
நாட்டிலுள்ள இந்திய தொழில் முனைவோரின் வாழ்வாதாரம் செழிக்க அரசாங்கமும் பல்வேறு ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. ஆனால் ஒரு சில குழப்பவாதிகள் சமூக ஊடகங்களில் அதை தவறாக சித்தரித்து பேசுவதால் அத்தகைய வாய்ப்புகள் பல சமயங்களில் கை நழுவி போவதாகவும் அவர் குறைப்பட்டுக் கொண்டார்.
நிறைய பேர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட சொந்த தமிழுங்க தான் போயிட்டு டிக்டாக்ல அவங்கள போடுவாங்க, நீங்களை வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்களை போயிட்டு அப்ளை பண்ணாதீங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இன்னைக்கு இந்த ஆளெல்லாம் இன்னைக்கு வந்து கிடச்சிச்சு. அவங்கள வந்து இந்த மாதிரி வந்து பேசிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபேக் நியூஸ் எல்லாம் போட்டு இருந்தாங்கன்னா யாருக்கு வந்து இது வந்து மேக்சிமம் டேமேஜ் யாருக்கு தெரியுமா? அரசாங்கம்க்கு இல்லை, நம்மளுக்கு இல்லை, நம்மளோட சமுதாயத்துக்கு தான்.
எனவே இதுபோன்ற போலி தகவல்களை சமூக ஊடகங்களில் பரப்பி இந்திய தொழில் முனைவோரின் வளர்ச்சியை தடுக்கும் தரப்பினர் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் டத்தோ ரமணன் திட்டவட்டமாக கூறினார். நேற்று தெக்குன் தலைமையகத்தில் தெக்குன் SPUMI மற்றும் SPUMI கோஸ் பிக் கடனுதவிக்கான காசோலை வழங்கும் நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அவ்வாறு தெரிவித்தார். இதனிடையே காசோலையை பெற்றுக்கொண்ட சிலர் தங்களின் மகிழ்ச்சியை இவ்வாறு வெளிப்படுத்தினர்.
2013ல் நம்ம பிஸ்னஸ் ஆரம்பித்து இப்போது 13 வருஷமாக இந்த துறையில் இருக்கோம். ஸோ நம்ம ஆரம்பித்தது வந்து துணி தைக்கிறது, டிஷர்ட், ஸ்கூலில் டிஷர்ட்ஸ், யூனிஃபார்ம்ஸ் இந்த மாதிரி தைக்க ஆரம்பித்தோம். அப்புறம் மென்மேலும் வந்து மேன்மை அடையிறதுக்கு தெக்குன் நேஷ்னல் வந்து ரொம்ப நம்மளுக்கு உதவியாக இருந்துச்சு. ஸோ நம்ம லோன் அப்ளை பண்ணி லோன் வந்து கிடச்சிருச்சு. ஸோ லோன் அதுக்கு பிறகு நம்ம வந்து மிஷின் சுலாம் கம்ப்யூட்டர் அதில் எம்ப்ராய்டரி மிஷினுக்கு வாங்கிட்டு நம்மளுக்கு நல்ல சம்புத்தான் கிடச்சிச்சு.
ஓகே, தெக்குன் நேஷனோட கடனுதவி வந்து எனக்கு வந்து என்னோட வியாபாரத்தை ஒரு படி மேலே போகிறதுக்கு எனக்கு உதவியாக இருந்தது. ஸோ அது இருக்கிறனால தான் வந்து ஒரு ஸ்டெப் போயிட்டே இருக்கேன். ஸோ அடுத்தடுத்து நான் வந்து லோன் எடுக்கும்போது எனக்கு ஒவ்வொரு ஸ்டெப் எனக்கு வந்து மேலும் மேலும் வந்துட்டு வளர்ச்சியை கொடுக்குது எனக்கு.
இந்திய தொழில் முனைவோரை வணிகத் துறையில் மேம்படுத்தும் நோக்கத்திற்காக 50,000 முதல் 1 லட்சம் ரிங்கெட் வரையிலான கடனுதவியை உட்படுத்திய ஸ்பூமி கோஸ் பிக் திட்டம் கடந்த ஏப்ரல் 3ஆம் தேதி தொடங்கப்பட்டது.